என்ன மனிஷா இது? இந்த பம்பரெல்லாம் எங்க காலத்துல 5 ரூபாய்க்கு வித்துச்சு மனிஷா. இப்ப நீங்க 50 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வரீங்க. யார் pambara வேகமா சுத்துதுன்னு பாக்கலாமா?
பார்க்கலாம்.
ஓகே, இந்தா உன் pambara. அப்பா சொல்லும் போது தான் அழுத்தணும். ஓகே, அழுத்தலாமா? 1 2 3. அப்பா pambara வேகமா சுத்துது, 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 சுத்துது. அப்பா pambara. பாப்பா pambara சுத்துதா? பாப்பா pambara சுத்துதா? பாருங்க, கையிடு மனுஷா, கையிடுங்க, அப்பதான் தெரியும். பாப்பா pambara சுத்துது, அப்பா pambara நிக்க போகுது.
அப்பா.
ஐயோ, பாப்பா தான் ஜெயிப்பாங்க போலயே. ஐயையோ, அப்பா pambara நிக்க போதே. அப்பா pambara நின்றுச்சு, பாப்பா pambara இன்னும் சுத்துதே. பாப்பா ஜெயிச்சிட்டாங்களே. பாப்பாவுக்கு என்ன ஒரு ஆனந்தம், பாப்பா ஜெயிச்சிட்டாங்களே. இந்த pambara எங்க காலத்துல 5 ரூபா, இப்ப 50 ரூபாயாம். நன்றி மக்களே.